ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏபிஜி அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு பத்தாம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு நம்ம அறம் கட்டளை சார்பாக வந்து வருஷ வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மரக்கண்டு நடுவாங்க இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மரக்கண்டு எடுத்திருக்காங்க இந்த அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அதை வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க அண்ணன் அவங்க பேர் என்னன்னா நிறுவனர் ராஜா பரமேஸ்வரேஷ் அறக்கட்டளையோட செயற்குழு உறுப்பினர் சக்திவேல் பிரபாலர் நம்ம வெங்கடேஷ் பாலகுமார் இருக்காங்க இன்னும் நண்பர்கள் எல்லாமே வெளியே இருக்காங்க இப்போ நாங்கள் வருஷம் வருஷம் அந்த அப்துல் ஐயாவோட நினைவு நாளில் நாங்கள் மரம் கொடுக்குறது மரம் வச்சுக்கிறது அங்கே எல்லாருமே அதே போல் வந்துங்கன்னா நீங்கள் சோசியல் சர்வீஸில் நிறைய இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் நானும் வாட்ச் பண்ணிக்கிட்டு நான் இருக்கேன் நிறைய இது பார்க்குறேன் பரவாயில்ல சிறப்பாக பண்ணுறீங்க நிறையது மக்களுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறீங்க இதை வந்து நோக்கத்தில் வந்து நீங்கள் அறக்கடலையை எப்படி ஓப்பன் பண்ணிங்கண்ணா சேவைன்றது எல்லா விதத்துக்கும் இருக்குது ஒவ்வொருத்தரும் டைம் கிடைக்கிறதில்ல நாங்கள் இந்த நண்பர்களோட ஒத்துழைப்பில் நம்மளால் ஒரு சேவையை கொண்டு போகிறோம் நாங்கள் செய்கிறத பார்த்து நீங்களும் செய்வீங்க அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு கட்டாயம்ண்ணா கட்டாயம்ண்ணா நீங்களும் வர்ற கஸ்டமர்கிட்ட மற்ற எல்லாத்துக்கிட்டையும் நீங்கள் அந்த இசை கொஞ்சம் சொல்லுங்கள் ம் ஆமாண்ணா ஏன்னா இயற்கையை வந்து பாதுகாக்கிறது நம்மளோடய கடமை ஆனால் சிறப்பாக நீங்கள் பண்ணுறீங்க ஆறு வருகிறதுனால நர்சிங் இதே நீங்கள் எது செய்கிறீங்க ஆ நே பட் இப்போ பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த மரத்தோட பயன் பண்ணுறதெல்லாம் எடுத்து சொல்லி கட்டாயம்ண்ணா ஆண்ணா ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா அறம் காப்போ அறக்கட்டளை சார்பாக அப்துல் கலாம் ஐயா அவர்களின் பத்தாம் ஆண்டு நினைவு நாளை மரம் நட்டு அவருக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடத்த இருக்கிறோம் எல்லாரும் மரத்தை ஆளுக்கு ஒரு மரம் வச்சு அவருக்கு மரியாதை செலுத்தின ஒரு பேர் நிறத்து ஒரு மரம் நூறு பேர் வச்சால் நூறு மரம் ஒரு கோடி பேர் வச்சால் ஒரு கோடி மரம் அது நாளைக்கு நம்ம தலைமுறைக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் நன்றி ஆ ஓகே வந்து ஐநூறு மரக்கண் கொடுக்கறத ப்ளான் பண்ணி மென்மேலும் மரக்கண் நடுறதுக்கு வாழ்த்துக்கள்ண்ணா இல்லை அப்துல் கலையா அப்துல் கலாம் ஐயாவோட இதுதான்